கடவுள் வந்து காட்சி பொருள் அல்ல, கடவுள் வந்து வியாபார பொருள் அல்ல. அந்த பூசாரி செய்யற அநியாயம் இருக்கு பாருங்க, அவ்வளவு அநியாயம் பண்றாங்க. இஸ்லாமிய சமுதாயத்தையும் கிறிஸ்தவ சமுதாயத்தையும் மட்டும் மகிழ வைக்கிறதுனால ஓட்டு வாங்கி ஜெயிச்சலாம் திமுக அரசாங்கம் நினைச்சா அது வந்து அவங்களுடைய கனவு பகல் கனவா தான் இருக்கும். திமுக அரசாங்கம் சார், அவங்க மதமாற்றங்கள் நடக்குதுங்க, மதமாற்ற பிரச்சாரம் நடக்குது. உங்களுக்கும் கோயிலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்க, கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க, அங்க ஏன் கேள்வி வைக்கிறீங்க? இது வந்து இந்து மதத்தை வந்து கேவலப்படுத்துறது, கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பாக்குறோம்.
நாகூர் தர்காவுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு நுழைவு வரி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
எது சொல்றீங்க
நாகூர் தர்காவுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு நுழைவு வரி ரத்து செஞ்சிருக்காங்க. இதே மாதிரி இந்து சமய கோயில்களுக்கான வரியும் ரத்து செய்யணும்னு மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. இந்த விஷயத்துல வந்து பாருங்க.
சார்? நாங்க தொடர்ந்து வந்து நீங்க சொல்ற நாகூருக்கு வரக்கூடிய வாகனங்கள் மட்டும் ரத்து செய்யறது மட்டும் இல்ல, நாங்க வந்து தமிழகம் முழுவதும் பாரத் இந்து முன்னணி சார்பா பலமுறை ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கோரிக்கைகள் என்ன வச்சிருக்கோம் கேட்டீங்கன்னா, தமிழகம் முழுவதும் ஆலயத்துக்கு வரக்கூடிய நுழைவு கட்டணம் மட்டும் ரத்து செய்யறது மட்டும் இல்ல, விஐபி தரிசனத்தை ரத்து செய்யதான் சொல்றோம், கட்டண தரிசனத்தை ரத்து செய்ய சொல்றோம். கடவுள் வந்து காட்சி பொருள் அல்ல, கடவுள் வந்து வியாபார பொருள் அல்ல. அதனால நீங்க அனைத்தையும் நீங்க ரத்து தான் பண்ணணும். நீங்க வந்து கேரளாவெல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா இந்த மாதிரி எல்லாம் வந்து வசூல்லாம் பண்றதுலாம் கிடையாது. அங்க யாரா இருந்தாலும் சரி, கோடீஸ்வரா இருந்தாலும் சரி, கடைகோடி மனிதனா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே ஒரே லைன்ல நிப்பாங்க, ஒரே சாமி பாட்டுலாம் வந்துருவாங்க. இது மிகப்பெரிய தவறுன்றதை நாங்க வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்ல, திருச்செந்தூர்ல வந்து இதை நாங்க முறையா புகார் விடுவோம், வழக்கம் வந்து பாரதிய ஜனதா சார்பா தொடர இருக்கும். திருச்செந்தூர் கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த பூசாரி செய்யற அநியாயம் இருக்கு பாருங்க, அவ்வளவு அநியாயம் பண்றாங்க. ஒருத்தருக்கு 10,000 20,000 வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து முற்றிலும் வந்து தவறுக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இது நாகூருக்கு மட்டும் கொண்டு வந்த இந்த திட்டத்தை வந்து அரசு வந்து இஸ்லாமிய சமுதாயத்தையும் கிறிஸ்தவ சமுதாயத்தையும் மட்டும் மகிழ வைக்கிறதுனால ஓட்டு வாங்கி ஜெயிச்சலாம் திமுக அரசாங்கம் நினைச்சா அது வந்து அவங்களுடைய கனவு பகல் கனவா தான் இருக்கும்.
திண்டுக்கல் மாவட்டம்.
தமிழகம் முழுவதும் இது போல திட்டங்களை கொண்டு வரணும். அரசோட கடமை எல்லா மக்களுக்கும், தமிழக முதல்வர் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் வந்து பாதுகாப்பா இருக்கக்கூடியவர் தான். ஒரு ஒரு சம்பந்தப்பட்ட மாற்று சமுதாயத்திற்கு ஆதரவாகவும் இந்து சமுதாயத்துக்கு எதிராகவும் இருந்தாரு சொன்னா வருகின்ற, ஏன்னா தமிழகம் முழுவதும் எதிர்ப்படைகள் வந்து திமுக எதிராக இருக்கின்றது நாடு இருந்த விஷயம், புரியுங்களா? அதனால திமுக வந்து இதுல சுதார் செய்யலன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்து திமுக சந்திக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. தமிழகம் முழுவதும் கோவில் நிலங்கள் இருக்கக்கூடிய இது வந்து நாங்க சொல்றது கோயிலிடமே இல்லாததுக்கு நீங்க கோயிலிடம் சொல்றது தவறுன்னு சொல்றோம். அது மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் கோவில் இடத்திற்கு கோயிலிடம் சொல்லி வாடகை வசூல் செய்யறாங்க பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா பகல் கொள்ளையா இருக்கு. அவங்க வந்து அதாவது வாடகையே 10 மடங்கு 100 மடங்கு வாடகை வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு 30,000 ரூபாய் வாடகை வாங்குறீங்கன்னா அது என்ன வித நியாயம்? அரியர்ஸ் போடுறீங்க, அரியர்ஸ் சொல்றீங்க, பெண்டிங் வந்து 30 லட்சம் 40 லட்சம் பெண்டிங் போறீங்க, ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து அரசோட கவனத்துக்கு போகுதா இல்ல அவங்க அரசோட கவனத்துக்கு போயிட்டு அவங்க கண்டு காத மாதிரி இருக்காங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. ஐயா ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார், அவர் தலைமையில வந்து குழு அமைச்சாங்க. குழு அமைச்சு நாங்க வாடகையை வந்து சரியான முறையில ஒழுங்கு நடவடிக்கையை நாங்க எடுத்து வாடகையில குறைக்கிறோம்னு சொன்னாங்க. அதுவும் வந்து கிடப்புல போட்ட கல்லாதான் இருக்கு. எல்லாமே இவங்க வந்துட்டு எப்படி சொல்றது, டிராமா மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, போட்டோ ஷூட் நடத்துற மாதிரி தான் இருக்கு. இதனால வந்து அரசு மக்களுக்கு எதனா நல்லது பண்ணிட்டாங்களா கேட்டீங்கன்னா என்ன நல்லது பண்ணல, என்ன நல்லது எங்களுக்கு நடக்கல. இனிமேலாவதுனா இருக்கக்கூடிய இந்த 3 மாசத்துலயாவதுனா நீங்க மக்கள் நல்லது பண்ணுங்க அப்படின்னு நாங்க வந்து ஜனநாயகத்திலே முறையான கோரிக்கையா நாங்க வந்து வந்திருக்கோம். அதை வந்து அரசு வந்து சுதாரிச்சுப்பாங்க நாங்க நம்புறோம். சுதாரிச்சிக்கலன்னு சொன்னாக்க வருகின்ற தேர்தலில் அவங்க உண்டான பாடத்தை அவங்க வந்து அனுபவிப்பாங்க.
வேணான்றாங்க. திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து பொது மைதானத்தை கோவில் அன்னதானத்திற்கு பயன்படுத்துவதற்கு கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா,
அவங்க பெரும்பான்மையாக இருப்பதால் இந்த எதிர்ப்பு அப்படின்றாங்க. இது வந்து எப்படி சாத்தியப்படும்?
திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அரசு பள்ளி மைதானத்தை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அவங்க எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் அங்க கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவங்க அவங்களுக்கு வந்து அரசு அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க திண்டுக்கல்ல சொல்றீங்க, சென்னையில வந்து இவங்க SDPI கட்சியை சார்ந்தவங்க டி நகர்லயும் அரசு பள்ளியோட மைதானத்தை பயன்படுத்துறாங்க. சென்னை மாநகராட்சியில அங்க புகார் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் வந்து ரம்ஜான், ஒரே நிமிஷம், ரம்ஜானுடைய நோன்பு தொழுவிட்டு கூட பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் சென்னை முழுவதும் சென்னை மாநகராட்சி பள்ளிகளுடைய மைதானத்தை பயன்படுத்துறாங்க.
அதே மைதானத்தை கிறிஸ்தவர்கள் பயன்படுத்துறாங்க.
அதுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க திண்டுக்கல்ல நடக்குதுன்னு சொல்றீங்க, நாங்க தமிழகம் முழுவதும் நடக்குதுன்னு நாங்க சொல்றோம். ஏன் அப்போ இந்துக்களுக்கு மட்டும் இந்து சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு கூழ் ஊத்துறதுக்கோ இல்ல அங்க வந்து கோவிலுக்கு போதுமான இடம் இல்ல அன்னதானம் வழங்குவதற்கோ அரசு அனுமதி வழங்குறது இல்ல. ஆனா அந்த திண்டுக்கல் இஷ்யூல நீதிமன்றத்துக்கு போனால மதுரை நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கீங்க கேட்டீங்கன்னாக்கா, ஒரு கல்ல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வந்து வெந்நீர் வச்சு நீங்க பார்க்க கூடாது, ஜனநாயகத்துல ஐந்து மக்களும் சரிசமமானவங்க தான், அவங்களுக்கும் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மதுரை நீதிமன்றம் ஐயா சுவாமிநாதன் ஜட்ஜி அவர்கள் வந்து நீதி வழங்கியிருக்காரு. அதை பாராட்டக்கூடியது. அந்த தீர்ப்பாணை வந்து தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளுக்குமே இது வந்து உறுதுணையா இருக்குன்னு சொல்லி நாங்க நம்புறோம்.
சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் பசுமாடு அந்த கன்றுகள் வந்து திருடப்பட்டு இருக்கிறது. சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் திருடியதாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படாமல் இருந்து இந்து இயக்கங்களுடைய அழுத்தத்திற்கு அப்புறம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆமா,
எந்த தைரியத்திலே அவர்கள் இந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
திமுக அரசாங்கம் சார், அவங்க மதமாற்றங்கள் நடக்குதுங்க, மதமாற்ற பிரச்சாரம் நடக்குது. இங்க வந்து பிரச்சாரம் பண்றவங்களை போயிட்டு எங்க இயக்கத்தை சார்ந்தவங்க தடுக்க போகும்போது அவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இதுக்கு உண்டான பதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து எங்க அரசாங்கம் தான் நடக்குது, நீங்க என்னதான் எங்களை தடுத்தாலும் எங்களை வழக்குல யாரும் போட மாட்டாங்க, எங்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் பாதுகாப்பு அரணா இருக்கு, நீங்க எங்க புகார் கொடுத்தாலும் எங்களை அதை பத்தி கவலை நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாற்று மதத்தை சார்ந்தவங்க தெளிவாகவே சொல்றாங்க. திமுக அரசாங்கம் மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் செயல்படுகிறது என்பது இது போன்ற எடுத்துக்காட்டுகளே உண்மை என்பதை ஊடகங்கள் வந்து புரிந்து கொள்ளணும்.
கோயில் ஊழியர்களுக்கான அந்த நேர்காணல்ல இந்து சமய அறநிலைத்துறையை ஈவேரா குறித்து கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு பதில் சொன்னாதான் தேர்வுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது.
அதெல்லாம்
இதை எப்படி நம்ம பார்க்க முடியும்? ஏன்னா கடல் மறுப்புக்கு எதிரான நிலை கடவுள் எப்படின்னும் போது இவங்க திணிக்கிறாங்களா மற்றவர்கள்?
நிச்சயமா திணிக்கிறாங்க தான் சார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க உதாரணத்துக்கு இப்ப நீங்க சொல்றீங்க இந்து HRNC இருக்கட்டும், கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், நீங்க வந்துட்டு கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க, உங்களுக்கு கோவில் உள்ள என்ன வேலை இருக்கு? அதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கும் கோவிலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்க, கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க, அங்க ஏன் கேள்வி வைக்கிறீங்க? இது வந்து இந்து மதத்தை வந்து கேவலப்படுத்துறது, கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பாக்குறோம். அது மட்டுமல்ல, அவருடைய ஈவேரோடைய பிரச்சாரத்தை இது மூலியமா வந்து வெளிப்படுத்தி கொண்டு வரலாம் அவங்க பாக்குறாங்க. அதை வந்து நிச்சயமா பாரத் இந்து முன்னணி தமிழகத்துல இந்து இயக்கங்களும் அதை முறியடிப்போம். அது மட்டுமல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்கூல்ல எல்லாம் வந்து கயிறு கட்டிட்டு வரக்கூடாது, பொட்டு வச்சுட்டு வர, ருத்ராட்சம் போட்டு எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ சேலம் மாவட்டத்துல ஒரு பள்ளியில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பள்ளியில மட்டும் இல்ல, அரசு ஒரு கேள்வி என்ன சொல்றேன்னா, என்ன சொல்றது, A for Yesu, B for
A for Adam, B for Bible.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது ஸ்கூல்லயே கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் வந்துட்டு திமுக அரசாங்கத்தினுடைய தைரியத்தெல்லாம் அவங்க கொண்டு வராங்க. இதே நிலைமையில வந்து போச்சுன்னு சொன்னா நிச்சயமா வந்து இந்துக்கள் இதெல்லாம் வந்து சிறுபான்மை விஷயங்களுக்கு ஆதரவு தான் ஓட்டு வரும்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் நினைக்கிறாரு. அது முற்றிலுமா நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், அது பகல் கனவா தான் இருக்கும். ஏன்னா தமிழகம் முழுவதும் நீங்க மதம் சார்ந்த கேள்விகளை கேட்கறீங்க, மத சார்ந்த விஷயங்கள்லயும் இந்து மதத்துக்கு எதிரான விஷயங்கள்ல வந்து திமுக அரசாங்கம் தன்னை முன்னிலைப்படுத்தி அவங்க வந்து அவங்க அவங்க ஓட்டு வங்கியை வந்து குறைச்சிட்டாங்க. அது மட்டுமல்ல, ஊடகங்கள்ல கூட பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப யூடியூப்ல நீங்க வந்திருக்கீங்க, பெரும்பாலான ஊடகங்கள்ல கூட திமுக ஆதரவான ஊடகங்கள்லாம் கூட இங்க வந்து அனுப்புறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழகம் முழுவதும் எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு ஆட்சி செய்யறாருங்களாம், எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க ஆட்சி செய்யறோம். அதனால வந்துட்டு மக்கள் ரொம்ப செழிப்பா இருக்காங்க, ஒரு தோற்றத்தை ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க. தமிழகம் முழுவதும் திமுக எதிராக மக்கள் எழுச்சி கொண்டுதான் இருக்காங்க, கோபத்துல தான் இருக்காங்க. அரசாங்கம் 3 மாசத்துல மக்களுடைய பிரச்சனை தீர்க்கவில்லை என்று சொன்னால் திமுக படுதோல்வி அடையும் என்றது மாற்றுகிறது.